DANTAMILOLI நேயர்களுக்கு சந்தோஷமான வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் அங்காடி தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக. ஸோ இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே தெரியும், dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸ் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்காக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதாவது வந்து நீங்க யோசிக்கலாம், இந்த கடையில மலிவா இருக்கும், இந்த கடைக்கு போனால் எங்களுக்கு ஏற்ற ட்ரெஸ் கிடைக்குமா, இந்த கடையில போனால் எங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸ்ல நாங்கள் ஃபுட் சாப்பிட முடியுமா, அந்த மாதிரி எல்லாம் நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு இலகுவான வகையில தான் நாங்கள் எங்களுடைய அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு பிடித்தமான உணவுகள், உடைகள், ஆபரணங்களை உங்களுக்கு ஏற்ற வகையில பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்துக்காகத்தான் இந்த காணொலி, அதாவது அங்காடி தெரு நிகழ்ச்சி நாங்க செய்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கு நாங்க சக்சஸ் விஆர் என்ற கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைய தினத்துல இந்த கடை, அதாவது பிரான்ச் ஒன்று இங்க ஓபன் பண்ணிருக்கிறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, என்னென்ன மாதிரியான குவாலிட்டிஸ்ல, என்னென்ன மாதிரியான ப்ரைசஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே பார்க்கலாம். ஓகே, நாங்கள் அப்படியே கடை திறப்பு விழாக்கு உள்ள வந்தாச்சு. நிறைய ட்ரெஸ்ஸஸ் அப்படி உள்ள வரும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. லேடிஸுக்கு ஏற்ற மாதிரியான அனைத்து விதமான ட்ரெஸ்ஸஸுமே இங்கே இருக்குது. ஸோ நான் வரும்போதே ஒரு தம்பி தட்டோட அப்படியே கல்கண்டு மற்றது பட்டாணி கொண்டு வந்துருக்காரு. ஸோ இதை சாப்பிட்டுட்டு வாங்க, தொடர்ச்சியாக என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸஸ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இவர் தான் உரிமையாளர். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, இது ரெண்டாவது பிரான்ச் என்ன?
ரெண்டாவது இன்றைக்கு முதலாம் நாள்.
ஓகே, இந்த தான் ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் பண்ணுறீங்க. சரி, ஓகே. உங்களுடைய கஸ்டமர்ஸ் என்ன மாதிரி ஃபீல் பண்றாங்க உங்களுடைய பழைய பிரான்ச்சஸ்ல இருந்து?
பழைய வந்து அவங்க வந்து கீழே பஸ்லேருந்து வராங்களுக்கு கொஞ்சம் கிட்ட தான் தேவைப்படுறது.
ஓகே ஓகே ஓகே.
அதனால கொஞ்சம் கிட்ட வந்து லேஸ் தானே பஸ்லேருந்து வராங்களுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் தள்ளி இருக்குது.
சரி, எத்தனை இயர்ஸா அந்த சக்சஸ் வேற நீங்க சக்சஸா அப்படியே ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
2 வருஷம் ஆகுது.
2 வருஷமா. ஓகே, 2 வருஷமா சக்சஸ் வேற அவர் சக்சஸ்ஃபுல்லா செய்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து அடுத்த பிரான்ச் நாங்களுடைய யாழ்ப்பாண டவுன்ல வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறார். ஸோ வாழ்த்துக்கள், உங்களுடைய இந்த ஷாப்புமே நல்ல சக்சஸ் அமையணும் அப்படின்னு சொல்லி.
நான்
அதோட வந்து உங்களுடைய உடுப்புகள் எல்லாம் நீங்க எங்க இருந்து இறக்குமதி செய்வீங்க?
கூடுதலாக இந்தியா வந்து இருக்கிறோம். இந்தியா மற்றது ப்ளவுஸ் ஐட்டம் வந்து பெங்களூர்ல இருந்து இருக்கிறோம்.
இந்தியா. ஓகே
மற்றது லோக்கலுமே இருக்காங்க ஸ்ரீலங்காண்டு.
ஓகே. உங்களுடைய கடையில ஒரு யுனிக்கான விடயம் அப்படின்னு சொன்னா எந்த விடயத்தை சொல்லுவீங்க?
அதனால விலைகள் கொஞ்சம் குறைவு, அது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
டிஸ்கவுண்ட்
இனி எங்கட அங்காடி தெரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு வர நேயர்களுக்கு என்ன ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணணும், சரியா?
என்ன பண்ணுவோம், இன்றைக்கு பேஜஸ் வந்தாங்களுக்கு வந்து 25 விலைகளை கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, கண்டிப்பா. ஓகே, இன்றைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 25% இருக்கலாம் கண்டிப்பா. இதுக்கப்புறம் அதாவது ஸ்பெஷல் டேஸ்ல நீங்க ஏதாச்சும் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா?
கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
தீபாவளி அப்படி கொடுக்குறோம்.
ஆ,
மற்றது இனி 20% டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகே, டெய்லி 20%.
டெய்லி
வா, பாத்தீங்களா மக்களே எப்படியான ஒரு டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிகிறது இல்லை. இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது புலம்பெயர்ந்து இங்க வரக்கூடிய மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் இங்க திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது இந்த மாதிரியான சொப்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்களும் அறிய தருவதில் சந்தோஷம். அதாவது வந்து வெளிநாட்டுல இருந்து வரவங்க நிறைய பேர் இங்க வருவாங்களா உங்களோட ஷாப்புக்கு?
வருவாங்க, எதிர்பார்க்கலாம், வருவாங்க.
ஓகே, கண்டிப்பா.
ஏன்னா எங்களுக்கு அது சக்ஸஸ் அந்த அந்த கடை.
ஓகே ஓகே
இதையும் வந்து சக்ஸஸ் ஆகும் நினைக்கிறேன்.
ஓகே. அது சக்சஸ் ஆகும் பட்சத்துல இதுவும் மக்களோட அதாவது திருப்திப்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான். கண்டிப்பா அவங்க வந்து அதுவும் பக்கத்துல வேற டவுனுக்கு பக்கத்துல என்றபடியா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ஆமாம்,
எங்களோட நிகழ்ச்சி சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
சரி, பார்க்கலாம் என்னென்ன டிசைன்ஸ் என்னென்ன மெட்டீரியல்ஸ்ல உடுப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆ
ஓகேவா? ஓகே, அப்படியே மக்களே நாங்க ட்ரெஸ் அப்படியே கடலா குமிச்சு விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு எல்லாமே. ஸோ பார்க்கலாம் ஒவ்வொன்று ஒன்று என்னென்ன மெட்டீரியல்ல இருக்கு, என்னென்ன டிசைன்ஸ்ல இருக்கு, என்னென்ன கலர்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு வந்து அப்படியே மக்கள் உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு இந்த அண்ணன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் அண்ணா, தாஸ்ண்ணா.
தாஸ். ஓகே தாஸ் அண்ணா, எத்தனை இயர்ஸ் இந்த கடையில ஒர்க் பண்றீங்க?
இதை வந்து ஓப்பன் பண்ண
ஓகே, ஓப்பன் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்கும் அந்த கடையோடய டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நிறைய கஸ்டமர்ஸை கையாண்டிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
சரி, ஓகே. அதிகமான கஸ்டமர்ஸ் வந்து எந்த ட்ரெஸ்ஸை கூட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க உங்களோட கடை?
சல்வார் சைட் ஓப்பன் சல்வார்.
சல்வார். ஓகே, சல்வார் வந்து உங்களோட கடையில ஜுனிக்கா கொடுத்துட்டு இருப்பீங்க அப்படியே?
ஆமாம்
சரி, ஓகே. என்னென்ன சல்வார்ஸ் வந்து இதை நாங்கள் சொல்லி எங்களோட மக்களுக்கு காட்டலாமா?
ஆமாம், சைட் ஓப்பன் சல்வார் இருக்குண்ணா.
சரி, இது என்ன ப்ரைஸ் என்ன?
5250 ரூபா டிஸ்கவுண்ட் 4250 ரூபா வருமாண்ணா.
ஓகே,
20 டிஸ்கவுண்ட்.
சரி சரி.
அதே மாதிரி இதுக்குள்ள கொஞ்சம் கிராண்டாக வரும்னா கிராண்டாக
இது கிராண்டா.
இது கொஞ்சம் கிராண்டாக வரும்ண்ணா.
ஓகே, இப்போ லேடிஸ் கூட இதுதான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் வியர் பண்ணிட்டு இருக்காங்க.
இது 11,900. ஆமாம், இது சிம்பிளாக லுக்காகவும் இருக்கும்.
எஸ்,
அதே மாதிரி ஃபுல்லாகவே அந்த செலெக்ஷன்லாம் இருக்குது. அதே மாதிரி புடவை விட்டு சல்வாரும் இருக்குது.
ஓகே.
லயங்கா செட்டில் அது கொஞ்சம் கிராண்டாக வரும்.
அது இன்னும் கொஞ்சம் கிராண்டான இது கொஞ்சம் கோவில் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க இது.
ஆமாம், பட்டில் வரும்.
ஓகே ஓகே.
பட்டில்
இது என்ன மெட்டீரியல்?
இது வந்து பட்டு மெட்டீரியலாக வரும்.
Okay okay.
Kanchipuram பட்டில் அடிச்ச மாதிரி மெட்டீரியலாக வரும்.
இது சின்ன பிள்ளைங்களுடைய இல்ல பெரிய எல்லாருமே போடு, எல்லா சைஸ்லயும் இருக்குது.
இல்லை இல்லை, பெரிய ஆள் எல்லா சைஸ்லையும் இருக்குது.
Okay okay.
இது வந்து 8150 ரூபா. இதுக்கு எல்லாத்துக்குமே 20% டிஸ்கவுண்ட் இருக்குது.
எல்லாத்துக்குமே 20.
20 டிஸ்கவுண்ட்.
ஓகே, 20%. சரி சரி.
அதே மாதிரி அங்கே கவுன் இருக்குது, short gown, long Gown.
okay.
இதுவும் கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்கும். இது கொஞ்சம் கிராண்டாக வரும்.
வாவ், நல்ல கலரே நல்லா இருக்கு. அதாவது பர்பிள் கலர்ல இருக்குது.
இது 14,950 ரூபா. இதுக்கும் 14,950 ரூபா, 20% டிஸ்கவுண்ட்.
என்ன பிரைஸ்? 14,000. Okay okay.
இந்த கிராண்டாக வரும்.
டிஸ்கவுண்ட்டுமே இருக்குது இதுக்கு. அப்புறம் அந்த இது சேம் அதே மெட்டீரியல் அதே.
அதே இதுலேயே கலர்ஸ் வரும்ண்ணா, 3 கலர்ஸ் வரும்.
ஓகே, நிறைய கலர்ஸ் இருக்குது. Okay okay.
3 colours வரும். இதே செக்ஷன் இது ஃபுல்லாகவே அந்த செக்ஷன்லாம் இருக்குது. இந்த துணியில்
இது ஃபுல்லாவே இந்த மெட்டீரியல் தான் இல்ல இதுக்கு வேற?
இந்த மெட்டீரியல் பட்டு கொட்டன் டைப் தான் ஃபர்ஸ்ட் காட்டன். இந்த இதே மாதிரி லுக்கில் வரும். இது கொஞ்சம் கொட்டன் டைப்புக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இது கொஞ்சம் கொட்டனுக்கு வாசியான சல்வார்
ஓகே, இது ஹோட்டல். இது நார்மலாகவே யார் பண்றது?
நார்மலாகவே அப்போ சிம்பிளாக வரும்.
சரி, இது என்ன ப்ரைஸ்? சேமா?
இது சேம் வந்து 11,000 ரூபா வரும். தனி கொட்டனில் வரும் 11,000 ரூபா.
11,000.
அதுக்கு எல்லாத்துக்குமே 20% டிஸ்கவுண்ட் இருக்கு.
11,000 அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
தனி போட்டால் சிம்பிளாக இருக்கும், வேர்க்காது, அப்படியான மெட்டீரியல் கொட்டனில் வரும்.
ஓகே ஓகே, எங்கட ஸ்ரீலங்கன் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெஸ்.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓகே ஓகே, அண்ட் இது குவாலிட்டியும் நல்லா அப்படி அந்த தும்பு அதை மாதிரி எல்லாம் கிளம்பாது, ஓகேயா இருக்கு.
இந்தியன், ஆமாம், இந்தியன் எல்லாம்
சரி சரி. அண்ட் இந்த மாதிரி இது என்ன சேம் அதே ட்ரெஸ்ஸஸ்?
இதே சல்வார் தான் எல்லாமே. ஒவ்வொரு டைப்பில் ஒரு மாடலில் வரும். இந்த மாடலில்
இந்த மாதிரி மெட்டீரியலா இது?
இது வந்து பட்டு மெட்டீரியல்,
பட்டு.
பட்டுல வரும்,
இது பட்டு.
பட்டு டைப்
ஓகே,
ரொம்ப குள்ள மாதிரியே இருக்கும்.
இது சேம் அதே 13,000. ஓகே ஓகே.
13,950 ரூபா. இதுக்கு எல்லாத்துக்குமே 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. சல்வார் வாங்கிக்கலாம். இது வந்து டியூஷன் அதில் வைப்பாங்க, ஷோர்ட் கவுனில் வரும்.
சின்ன பிள்ளைகளுக்கு அப்ப எல்லாரும் எல்லா ஆனா சின்னதா இருக்கு.
இல்லை எல்லாமே எல்லா ஏஜுக்குமே வரும். இது மாடல் ஷோர்ட்டாக போடுவது.
ஓகே, மாடல். சரி, மாடல் கவுன்ஸ் இதெல்லாம்.
இது க்ரீன் கலர் எல்லாமே சிம்பிளான கவுனுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
அடுத்து லேடிஸ் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இப்ப கூட பர்ச்சேஸ் பண்றாங்களா?
ஆமாம், இந்த இது சல்வார் இது இதில் இந்த இருக்குது.
ஓகே,
இதில் வந்து லோங் வரும். இந்தியன் கவுன்லேயே லோங் வரும்ண்ணா. இது வந்து லோங்காக போடுவாங்க. சில ஷோர்ட் விரும்ப மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த லோங்காக வருமாண்ணா.
இது எல்லா இடமும் போடக்கூடிய மாதிரி கொஞ்சம் பார்ட்டி வேர் மாதிரியும் இருக்கு.
ஆமாம், இது கோயில் ஃபங்க்ஷன் பார்ட்டி வேருக்கு போடக்கூடிய மாதிரி இந்த இதுலேயே கலர் செட் வருமாண்ணா.
எஸ்,
இது எல்லாமே இந்தியன் கவுன் தான், கொஞ்சம் லோங் கூட
இந்தியன். ஓகே ஓகே.
எல்லாமே ஃபுல் லோங்கில் வருமாண்ணா.
இதுகால என்ன ப்ரைஸ்? இது சேமா?
இது வந்து என்ன 5200 ரூபா.
ஓகே,
எல்லாத்துக்குமே இதுக்கு 15% டிஸ்கவுண்ட் இருக்குண்ணா இது எல்லாத்துக்குமே.
சரி சரி.
அதே மாதிரி இது ஃபுல்லாகவே அந்த செலெக்ஷன் தான்.
ஓகே
ஷோர்ட் இருக்குது, லோங். அதே இது வந்து ஷோர்ட் வந்து இங்கே வந்து லோங்கில் இருக்குண்ணா. அதே மாதிரி அங்கே வரும்.
ஓகே, ஷோர்ட் விரும்பாதவங்க வந்து அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எடுக்கலாம்.
ஆமாம், லோங்கில் விரும்புவாங்க, இது இல்லாட்டி ஷோர்ட்டில் விரும்புவாங்க.
ஓகே ஓகே, அப்படியே கடையில் ஒரு கஸ்டமர் அவங்களோட ரிவ்யூ கேட்கலாம். என்னென்ன மாதிரி ட்ரெஸ் இருக்கு, என்னென்ன மாதிரி ப்ரைஸஸ்ல இருக்கு அப்படின்னு, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா, எவ்வளோ காலம் இங்கே பர்ச்சேஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கூட நான் கதைக்கும் போது கேட்டிருந்தேன். ஸோ அதை இப்போ நிகழ்ச்சியில கேட்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர்?
கிருஷ்ணாமி.
கிருஷாந்தினி. ஓகே, எங்க இருக்கிறீங்க?
உரும்புற.
உரும்பிராயில். ஓகே, இங்க வந்து நீங்க டெய்லி பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா?
ஓ, நாங்கள் கடை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து வாரோம்.
ஓகே, கடை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இங்கே தான் நீங்க டெய்லி கஸ்டமர். எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் இங்கே வந்துடுவீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. உங்களுக்கு ப்ரைஸஸுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இருக்கா?
ஓ, விலைக்கேற்ற தரம் இதுகள் எல்லாம் நல்ல இதான இதில் இருக்குது.
குவாலிட்டி என்ன மாதிரி? ஓகே,
அதனால சகல விதமான உடுப்பும் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரியான இதுகளும் இருக்குது.
ஓகே ஓகே. அதோட வந்து இங்க டிஸ்கவுண்ட் எல்லாம் போடுறாங்களா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ ஓகேவா இருக்கா உங்களுக்கு?
ஓ,
நல்ல லாபம் என்ன, 20% டிஸ்கவுண்ட்.
20% 25% எல்லாம் டிஸ்கவுண்ட் வருது அது.
கண்டிப்பா அது போது எங்களுக்கு இன்னும் ஹாப்பி பர்ச்சேஸ் பண்ணும்போது.
ஆ ஓ
சரி, அப்ப நீங்க ஃபேமிலியாவே இங்கேயே வந்துருவீங்க ட்ரெஸ் எடுக்க.
ஓ.
ஓகே ஓகே, சரி. கண்டிப்பா நீங்க கதைக்கும் போதே தெரியுது அவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க. ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இவங்க டெய்லி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசும்போது எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, தொடர்ந்து முனைந்திருக்கலாம் நிகழ்ச்சியில. அடுத்து என்னென்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, என்னென்ன மாதிரியான ப்ரைஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாங்க சல்வார் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்போம். ஸோ உங்களுக்கு பிரயோசனமா இருந்திருக்கும். இந்த காணொலியை லேடிஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கடைக்கு வாங்க. அதோட வந்து நாங்க இப்ப டாப் ஐட்டம்ஸ் இல்லையா?
டாப்.
சரி, டாப் ஐட்டம்ஸ் மற்றது என்னென்ன இந்தியாவில சைட்ல இருக்கு செக்ஷன்ல?
இங்கே வந்து அதில் ஷோர்ட் டாப் இருக்குது. டவுசர்களுக்கு அதுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடியது.
Okay okay
அதுக்கு வந்து ஷோர்ட் டாப் வருது. இங்கெல்லாம் லாங்கா மாடல்களுக்கு கோயில்களுக்கு போட்டுக்கொண்டு கூடிய லாங் டாப் வரும்.
okay
இங்கால அது இந்த சின்ன சைஸ் அடிப்படையில் வரும்.
okay okay, வீட்டு கவுன்.
அங்கால வீட்டு கவுன் வந்து வருது. வீட்டு
ஓகே, சரி. இப்போ நாங்க நீங்க சொன்னீங்க ஷார்ட் டாப் இந்த சைட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காக நீங்க எங்கட மக்களுக்காக நீங்க காட்ட முடியுமா?
காட்டலாம்.
சரி.
அதுக்கு இந்த ஷோர்ட் டாப்னு சொன்னால் ஒவ்வொரு மெட்டீரியலில் வரும். ஒன்று வந்து கொட்டுனா சொப்டாக வரும், ஒவ்வொரு டிசைனில் வரும்.
ஓகே, ஜீன்ஸ் அந்த மாதிரியான மெட்டீரியலுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து இப்படி சில்க் ஓ போடக்கூடிய டெனிம்களுக்கு போடலாம்.
இப்போ லேடிஸ் இந்த மாதிரியான கூட வியர் பண்றாங்க. ஏன்னா இப்ப ஜப்னா சைட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாடலா தான் வலிக்கிறாங்க.
ஓ மாடலாக மாறிட்டாங்க. அதுக்கு
எஸ், அதனால இது கொஞ்சம் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக இருக்கு. அதே நேரத்தில் நல்ல டிசைன்.
இதுல வேற வேற கலர்ஸ் என்னென்ன டிசைன்ஸ்?
ஓ கலர்ஸ் இருக்குது, மற்ற வேறு டிசைன்ஸ் இருக்குது. இப்படி ஷைனிங் டாப் வந்திருக்குது. அதாவது முதல் காட்டினா உங்களுக்கு அளவான ஷோர்ட்டில் காட்டியிருக்கிறோம். இப்போ வந்து லாங்கில் கொஞ்சம் லாங்காக உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம்.
கொஞ்சம் லோங்கா. ஓகே ஓகே. ஷோர்ட் விரும்பாதவங்க இந்த மாதிரியான இது.
இந்த டைப்பில் லாங்கான டைப்பில் எடுப்பாங்க.
ஓகே ஓகே, சரி சரி.
அதே நேரத்தில் கலர்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் கலர்கள் மாறி வரக்கூடியதும் இருக்குது. சில பேர் வந்து பிளெயின் லைக் பண்ணாட்டியும் இப்படி பிரிண்டட்ல வந்து லைக் பண்ணுவாங்க.
ஓகே,
இப்படி ஒயிட்டுக்கு பிரிண்டட், பிளாக்ல பிரிண்டட் வரும்போது நல்லா இருக்கும், வித்தியாசம். அதுக்கும் லாங்.
இது கொஞ்சம் பக்கியா இருக்கு அப்படி.
ஓ பெகி டைப் என்னென்னு சொன்னால் ஸ்லிம்மாக வந்து
ஓ, சில பேருக்கு ஒடுக்கம் பிடிக்காதன்றதால இந்த பக்கி இது யூஸ் பண்ணுவாங்க.
பெகி டைப்லேயும் அவங்க வந்து லைக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே வேற வேற டிசைன்ஸ் அப்படியே மாதிரி லாங்லேயும் இருக்குது. லாங்லேயும் காட்டலாம், லாங் காட்டலாம்.
ஓகே, லாங் பாப்போமா? சரி சரி, ஓகே.
அதே மாதிரி இப்போ ரெண்டிங்கில் போகிறது வந்து இப்படி கட்டு டெக்ஸ்டரில் வர மாடல் லாங் டாப்ஸ் இப்படி வந்து ஷைனிங்கில் இது வந்து கோயில்களுக்கு போட நல்ல ரிச் லுக்காக இருக்கும்.
ஓ கண்டிப்பா. இது எஸ், ஒரு பார்ட்டிஸ் அந்த மாதிரிக்கு நார்மலா வியர் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் தானே.
வேர் பண்ணி கொண்டு போடுவேன். அதாவது இது பார்த்தா இந்த கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஷைனிங் கலர்.
எஸ்,
எப்பவுமே அமையாது. நல்ல குட் நல்ல கலர் இது
கண்டிப்பா. போட்டிருக்கும் போதே ஆக்கள் ஒரு ரிச் லுக் அடிக்கக்கூடிய மாதிரியான.
ரிச் லுக். அது என்னது எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய கலர் சைன் பண்ணோன்னா.
சரியா? எஸ் எஸ் எஸ்.
அதே மாதிரி இப்போ சில பேர் வந்து ஆளும் கிளவுடியா விரும்பாட்டியும் சில பேர் பிரிண்டட் லைக் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி கோயில் அதுக்கு போட்டுட்டு போக கொஞ்சம் இது ஏத்த மாதிரி இந்த இது என்ன.
ஏற்ற மாதிரி சிம்பிளா இப்போ ரெகுலராக கோயில் இப்போ ஃப்ரைடே இப்போ போகிறதுக்கு வந்து இந்த இது வந்து நார்மலாகவே பண்ணிட்டு போகலாம்.
எஸ், கண்டிப்பா நார்மலா வியர் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
அதே மாதிரி கொஞ்சம் இன்னும் ஒர்க் பண்ண மாதிரி விரும்புவாங்க தானே, கொட்டன்லேயே ஒர்க் பண்ண மாதிரி விரும்புறேன்னு சொன்னா இப்படி வரும்.
கண்டிப்பா.
சில
இது என்ன ஒர்க்ஸ் இதுல எல்லாம் சீக்வன்ஸா?
இது வந்து எம்ப்ராய்ட் நூல் ஒர்க் பண்ணி கிடக்கு இதுல.
ஓகே
அதுல சின்ன சைனிங்காக வந்து சீக்வன்ஸ் வச்சு கிடக்கு. இப்போ வந்து அதே நேரத்தில் வந்து டொப்புகளுக்கு கைக்கு ஒர்க் பண்ணது லைக் பண்ணுவாங்க,
ஓகே. முந்தைய ஒரு காலத்துக்கு முன்னாடி சீக்வன்ஸ் கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருந்துச்சு.
ட்ரெண்டிங்காக போகணும்
அதுக்கு பிறகு சீக்வன்ஸ்ல வேற ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி இதை செய்திருக்கலாம்.
எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ண மாதிரி.
Okay okay.
அதே மாதிரி இப்போ டொப்புகளில் வந்து சில பேர் லைக் பண்ணுவாங்க இப்படி போர்டை வச்சது, சில இதுக்கு போர்டை வராது, போர்டை வச்ச மாதிரிலாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்குது.
Border yeah. Okay சரி சரி.
அதே மாதிரி விஸ்கோஸ் டொப் வந்திருக்கு. விஸ்கோஸ்ல சொஃப்டான டெக்ஸ்டர்ல ஹைநெக் வச்ச மாதிரி பிரிண்ட்ல வந்திருக்கு.
ஓகே. அடுத்து இதெல்லாம் குவாலிட்டி என்ன மாதிரி? இப்ப சில துணிகளை பார்க்கும்போது கொஞ்ச நாள்லயே ஒருக்கா வாஷ் பண்ண உடனே தும்பு கிளம்பிடுற மாதிரி இருக்கும்.
வாஷ் பண்ணி கிளம்பணும். இது அப்படி இல்லை, இது வந்து இந்தியன் தானே, நல்ல குட் மெட்டீரியல் காட்டன் டைப்ல வரும்.
இது ஓகே. அண்ட் இந்த பிரிண்டட் இதெல்லாம் அழியாதா துவைக்கும் போது?
சில சில டெக்ஸ்சரை பொறுத்து, அதாவது எங்க இன்ட்ரடக்ஷன் வந்து அதில் போட்டிருப்பாங்க. அதாவது மெஷின் வாஷுக்கு வந்து சில இதில் ட்ரையாக வாஷ் பண்ணும்போது அழிஞ்சு, நார்மல் செம்போ வாஷுக்கு வந்து அப்படியே இது வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே, அழியாது. ஓகே. நாங்க இதை மிஷின் வாஷோ இல்லை அது வந்து வேற சலவை போடும்போது இந்த மாதிரி.
போது இது இந்த அந்த இது வந்து அந்த சில தூள்ல இருக்க கெமிக்கல் நாங்கள் சொல்லி வாஷ் பண்ணும்போது நாங்கள் இப்படி எல்லாம் சொல்லுவோம்.
அப்ப நீங்க இதெல்லாம் கஸ்டமருக்கு சொல்லியா கொடுப்பீங்க ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி?
ஏன்னு சொன்னால் அவள் நெக்ஸ்ட் டைம் வந்து அவள் எங்களை தேடி வரணும்.
கண்டிப்பா.
நாங்கள் இப்போ போய் வியாபாரத்துக்காக நாங்கள் போய் சொல்லி கொடுக்கலாம்.
ம்,
ஆனால் அடுத்த நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த கஸ்டமர் எங்களை விட்டு போயிடுவாங்க.
அது சரி. அதாவது வந்து மக்கள் வந்து சில பேர் தெரியாது தானே அவங்களுக்கு, சில கடைகள்ல சொல்ல மாட்டாங்க.
ஓ எப்படி சொல்ல மாட்டாங்க.
ஸோ இவங்க வந்து என்னென்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸை கையாளணும், என்னென்ன மாதிரி செலவு செய்யணும், அந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கடையில. கண்டிப்பா நீங்களுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ தொடர்ந்தும் அடுத்தடுத்த செக்ஷன்ல என்னென்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்தது வந்து லேடிஸ் வந்து வீட்டுல வியர் பண்றக்கூடிய மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்மே இங்க இருக்குது. ஸோ எல்லாமே வந்து 20% to 30% என்ன 30% வரை ஆஃபர்ஸ் இங்கே இருக்குது.
ஓகே,
கண்டிப்பா இதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சொல்லுங்க அண்ணா, இது என்ன மெட்டீரியல், என்ன ப்ரைஸ்?
இது வந்து பேட்ரிக் வீட்டு கவுன் வந்து இது வந்து ஃபுல்லாக வரும்.
ஓகே, ஃபுல் கவுன்.
அதே நேரத்தில் ஜோக்கில் ஒர்க் வச்ச மாதிரி இதில் வந்து வரும்.
சரி, இது வந்து அந்த வயதான பாட்டிமார் எஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க தானே?
பாட்டி மாதிரி லைக் பண்ணுறது. இது வந்து ஒரு சைஸின் படி மாறுபடும்.
ஓகே, சரி.
இது வந்து நல்ல ஒர்க் பண்ணியிருக்கு. இதில் இது வந்துன்னா உங்களுக்கு கொஞ்சம் 3250 ரூபா
ஓகே, இது என்ன ப்ரைஸ்? 3250 ரூபா. அப்போ 30% கழிச்சு நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க?
உங்களுக்கு கழிச்சு போடுவாங்க. ஆனால் ப்ரைஸ் வந்து நல்ல உங்களுக்கு 3250லேருந்து நல்லா லெஸ் பண்ணி தான் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகே, 3250. ஆனால் அவங்க வந்து 20% 30% வரை டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
அதெல்லாம் கம்மி பண்ணி தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதோட அடுத்தடுத்த பார்க்கலாம்.
இது வந்து வயதான பாட்டி மாதிரி லைக் பண்றாங்க. அதே மாதிரி யங்கான ஆட்கள் லைக் பண்ணுவாங்க தானே, அது வந்து இப்படி வரும். யங்லேயே ஒரு ஏஜ் இட ஏஜ் மட்டமான ஆட்கள் வந்து ஒர்க் விரும்பாத ஆட்களுக்கு வந்து ஃபுல்லாக வரலாம்.
ஓகே ஓகே, சரி சரி.
இப்படி வரும், ஃபுல்லாக நல்ல பிரிண்டட்ல வரும். அதே மாதிரி யங்கான ஆட்கள் வந்து லைக் பண்ணக்கூடிய மாடர்ன் கொட்டன்ல வரக்கூடியது.
ஓகே, இதுலயே மாடர்ன் கவுன் மாதிரி வருது.
ஓ, மாடர்ன் வீட்டுக்கு வந்து மாடர்ன் கவுன் மாதிரியே ஷோர்ட்ல வரும். ஃபுல்லும் வரும், ஷோர்ட்டும் வரும். ஃபுல் வந்து இது காட்டன் கம்ஃபர்டபுளான வீட்டுக்கு நார்மலாக கிளைமேட்டுக்கு இது.
இது துணி என்ன மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும்? ஓகே, எங்களுடைய ஸ்ரீலங்கன் கிளைமேட்டுக்கு கம்ஃபர்டபுள். ஓகே, அதோட வந்து ஃபாரினர்ஸ் வந்து கூட விரும்புவாங்க தானே. இங்க வந்து இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு தானே.
ஓ ஆமாம்,
ஸோ அவங்க கூட வந்து எந்த மாதிரியான இதை லைக் பண்றாங்க?
அவங்க வந்து இப்போ பேட்ரிக் வந்து அதிகமாக லைக் பண்ணுவாங்க.
இதுலயே பட்ரிக்கா இல்ல இதுவா?
அதில் வந்து கலர்ஸ் வந்து மற்ற பேட்டர்ன்ஸ் வந்து டிஃப்ரெண்டாக வரும்.
ஓகே ஓகே,
சில ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டில் வந்து ஒவ்வொருத்தர் டிஃப்ரெண்ட் மாதிரி தானே.
கண்டிப்பா.
அவ சில பேர் வந்து காட்டன்லேயும் லைக் பண்ணுவாங்க.
சரி, ஓகே ஓகே.
கூட லைக் பண்ணுறது காட்டனை தான் லைக் பண்ணுவாங்க.
அங்க இந்த மாதிரியான கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். அதோட வந்து அங்க வந்து ரேட்டும் ஜாஸ்தி.
கஷ்டம் அதிகம். காட்டனுக்கு வந்து மார்க்கெட் கூட.
எஸ், எல்லா ஏஜ் கேட்டகரிஸ் ஆக்களுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும்.
பெரியவங்க ஜென்ஸ்ல இருந்து
ஜென்ஸுக்கு கூட இருக்கு. இது வந்து குறிப்பா லேடிஸுக்கானது.
லேடிஸுக்கு மட்டும் வந்திருக்குது.
ஓகே ஓகே. இப்ப வந்து நம்மளோட சக்சஸ் வியாரோட முதலாளி அம்மானு இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, ரெண்டாவது பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
எல்லாம் கஸ்டமர் தான் எங்களுக்கு. கஸ்டமர் தான் சொல்லலாம். அவங்களோட ஒத்துழைப்பு தான் நாங்க இது அதுக்கு ஒரு பிரான்ச் திறக்கிறதுக்கு ஒரு காரணம். அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஓகே ஓகே, அவங்களோட சப்போர்ட் தான் உங்களுக்கு இந்த வரைக்கும்.
ஓ, அவங்களோட சப்போர்ட் இல்லாட்டி எங்களால இப்படி வர இயலாது.
எஸ்,
இப்படி ஒரு இதுக்கு இன்னொரு பிரான்ச் திறக்கிற அளவுக்கு அவங்களோட சப்போர்ட் இருந்த காரணத்தால நாங்க இன்னொரு பிரான்ச் திறக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு மிக்க நன்றி.
ஓகே ஓகே. அதோட வந்து ஹஸ்பண்ட் ஒரு தொழில் செய்யும் போது துணைவியாரோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும். ஸோ நீங்க எந்த வகையில உங்களோட கணவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அவருக்கு என்னென்ன உதவி தேவையோ அந்த சப்போர்ட்டும் என்னால செய்ய முடியும்.
கண்டிப்பா இப்படி இருக்கும் பட்சத்துலதான் எங்களால லைஃப்ல வந்து முன்னேற முடியும்.
செய்வார்.
ஸோ உங்களுடைய கடைக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டு அப்படி வெளியே போகும்போது எப்படி ஃபீல் பண்ணிட்டு போறாங்க?
ப்ரைசஸ்ல இருந்து எல்லாமே நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓகே,
ஆனா இனி அவங்க அவங்கள திருப்தி என்ன மாதிரின்னு எங்களுக்கு தெரியல.
எஸ்,
ஆனா எங்களை பொறுத்தளவு நாங்க அவங்களை திருப்திப்படுத்துற அளவுக்கு தான் நாங்க எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா. இருந்தாலுமே நியாயமான பதில தான் சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் வந்து பொய் சொல்லுவாங்க தானே, இல்ல சந்தோஷம். நீங்க வந்து நியாயமா சொல்லியிருக்கிறீங்க. அதாவது வந்து கஸ்டமர்ஸ்க்கு தெரியாது, இருந்தாலும் கூட உங்களுடைய ப்ரைசஸ் அண்ட் ஆஃபர்ஸை பார்க்கும்போது இங்க வந்துட்டு போறவங்க வந்து உண்மைக்குமே நல்லா சாட்டிஸ்ஃபைடாகவும் திருப்தியாகவும் தான் போவாங்கன்றது சொல்லி என்னுடைய ஒப்பீனியனா இருக்கு இவ்வளோத்தையும் பார்க்கும்போது.
இப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க.
எஸ்,
ஆனா எங்க நேரம் சொல்லி சொல்லி இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் சொல்லி இருக்கிறாங்க நல்ல ப்ரைஸ் குறைவு மற்ற இடங்களை ஒத்து பாக்கிருக்கேன்னு சொல்லி.
கண்டிப்பா. அதோட வந்து மெட்டீரியல்ஸும் ஓகேயா இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் உங்களுடைய அதாவது வந்து ஷாப்ஸ் இன்னும் நிறைய நிறைய பிரான்ச்சஸ் திறக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய DANTV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
நன்றி.
ஸ்கர்ட், அங்கே ப்ளவுஸ் இருக்கு, ஆபீஸ் ஸ்கர்ட்.
ஓகே ஓகே ஓகே
இது எல்லா சைஸும் இருக்கு. 28ல இருந்து 38 மட்டும் இருக்கு சைஸ்.
ஓகே. இது ஒஃபீசியல் விஆர் அப்படி?
ஓ, அப்படி.
ஓகே. நிறைய கஸ்டமர்ஸ் வராங்களா இதை தேடி?
ஓ, வராங்க.
எஸ், இந்த ஷெல்டர்ல முடிஞ்சிருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்,
சரி, அடுத்ததை காட்டுங்க. பிளவுசஸ் அந்த மாதிரி.
இது பிளவுஸ்
இது எல்லா சைஸ்லயுமே இருக்குதா?
இருக்கு இருக்கு.
சரி, என்ன ப்ரைஸஸ் இது?
3500 ரூபாய்க்கு இருக்கு.
3500.
இதை விட குறைஞ்ச ப்ரைஸ்லயும் இருக்கு இருக்கு.
ஓகே, அதோட நீங்க டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து. ஓகே, இந்த ப்ரைஸ். சரி, வேற மாடல்ஸ்ல காட்டுங்க பா.
இது டிஷர்ட் மெட்டீரியல்ல.
ஓகே. ம், இந்த மாதிரி கூட அதிகமான ஆட்கள் வந்து எந்த மாதிரி மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணுவாங்க?
இந்த மெட்டீரியல் தான் கூட எடுக்கிறாங்க.
இது ஓகே, இது கம்ஃபர்டபுளா இருக்கிற பட்சத்துல இதை சூஸ் பண்ணுவாங்க அதிகம்.
இது
அதோட வந்து ஜீன்ஸ் அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்களா இங்க?
எடுப்பாங்க. இருக்கு,
ஓகே
இந்த மாதிரி மாடல்ல இருக்கு.
ஓகே ஓகே. அதோட வந்து இப்ப ட்ரெண்டிங்கா போய் கொண்டிருக்கிறது ஒரு பெக்கி ஜீன்ஸ் அந்த மாதிரி ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கா உங்ககிட்ட?
இருக்கு இருக்கு.
ஓகே
பிளாசா பேண்ட் இது.
ஓகே
இதுல எல்லா கலரும் இருக்கு. பிளாசா பேண்ட் தான் இதுவும்.
ஓகே ஓகே.
ஒரு மாடல்ல இருக்கா.
இது கூட தமிழாக்கள் பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா சிங்கிளிஸ் வந்து?
இது எல்லாருமே தமிழாக்களும் போடுறவங்க.
இப்ப இல்ல, எல்லாருமே இதைத்தான் விரும்பி எடுக்கிறாங்க.
ஓகே, எஸ், ட்ரெண்டிங் இதுதான் இப்போ என்ன?
இப்படி ட்ரெண்டிங்ல இப்ப இதுதான். இப்ப இப்படி பேண்ட்ஸ் எல்லாம் இப்ப எல்லாருமே போடுறாங்க.
இந்த மாதிரி டவுசரும் இருக்கு.
சரி சரி சரி. எஸ், கூட இது டான்சர்ஸ் அந்த மாதிரியும் யார் பண்ணுவாங்க தானே? ம்,
இந்த மாதிரி.
கம்ஃபர்டபுளா இருக்கும், ஈஸியா இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த வியாபாரம்
இது என்னென்ன ப்ரைஸஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
இது 4290
ஓகே
டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு.
ஓகே. எல்லாம் சேம். இது இந்த ஜீன்ஸும் அதே ப்ரைஸா?
ஓ, எல்லாம் இல்ல இல்ல அப்படி எல்லாம் எல்லாம் ஒரே பிரைஸ் இல்ல,
இல்ல, ஒவ்வொரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்கு.
ஓகே ஓகே. இது என்ன ப்ரைஸ்?
ஒவ்வொரு ஒரு பிரைஸ்ல இருக்குது. மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ்.
இது வந்து 2390.
ஓகே ஓகே. இது 2390.
390.
சரி, ஓகே. இது கொஞ்சம் குவாலிட்டியானது என்றபடியா அந்த ப்ரைஸ் 4000 அந்த மாதிரி கொடுக்குறீங்க.
இது மெட்டீரியல் பாவிக்கும்.
சரி, ஓகே. நாங்கள் சொன்ன மாதிரியே பெக்கி ஜீன்சஸ் கலெக்ஷன் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஸோ இந்த பெக்கி ஜீன்ஸ் என்ன மெட்டீரியல், என்ன மாதிரி ப்ரைஸஸ்ல இருக்குது?
ஆனால் இது வந்து கொட்டன் சில்க்லனா கொஞ்சம் டச் ஆகிற மெட்டீரியலில் இருக்குது.
ஓகே, கொட்டன்ல சில்க் அந்த மாதிரி.
கொட்டன் சில்கில்.
ஓகே, கொட்டன் சில்க் அப்படி ஒரு மெட்டீரியல்.
ஆமாம், அது வந்து டச் ஆகும் உடம்புக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ இருந்தால் டச் ஆகும்.
ஓகே, ஸ்ட்ரெச்சபிளான.
ஆமாம்
ஓகே, அண்ட் ஆல்சோ இதுக்கு வந்து பாக்கெட்லாம் வச்சு அந்த ஜோக்கர் பேன் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், இப்போ கொஞ்சம் பேக்கி மாடலில் இப்போ ஃபேஷனாக வந்து இருக்கிற மாடல் இதுதான்.
எஸ்,
இதே வந்து நீங்கள் டிஷர்ட் போடலாம், ப்ளவுஸ் அதில் கூட போட்டு போடலாம்.
ஓகே. இதுக்கு வந்து கொஞ்சம் பெக்கியா தானே டிஷர்ட்ஸ் போடுவாங்க.
ஆமாம், பேக்கியாக டிஷர்ட் போட்டால் இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கும்.
எஸ், ஓகே. இதுதான் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கு என்ன?
அதே மாதிரி ட்ரெண்டிங்காக இருக்குது. அதே இதுலேயே டெனிம் இது இருக்குது. ஆனால் மொத்த டெனிம் இல்லை, இது வந்து இந்த கொட்டனோட சேர்ந்த மாதிரி மெட்டீரியல் தான்.
ஓகே, கொஞ்சம் இது கேர்ள்ஸுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் தானே?
மெல்லியா இது. ஆமாம், உடம்புக்கு ஏற்ற மாதிரி இதுவும் ஸ்ட்ரெச் ஆகும்.
சரி சரி.
அதே இதுலேயே டெனிம்லேயும் இருக்குது பேக்கி மாடல்.
ஓகே ஓகே.
அப்படி ஒவ்வொரு மாடலில் இப்போ வந்து ஃபேஷன் இதான ஃப்ளாஷோ மாதிரி இது வந்து.
எஸ், இது கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் தானே.
ஆமாம், இப்போ ரெண்டிங்காக இதுதான் போய்கொண்டிருக்கு. இதுக்கெல்லாம் ஆமாம், இது எல்லா சைஸும் இருக்குது.
இது எல்லா சைஸுக்குமே இருக்குதா உங்கள்கிட்ட? எல்லா சைஸ்லயுமே இருக்குது.
கிட்டத்தட்ட 30லேருந்து 38, 30, 44 வரும்.
ஓகே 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 ஓகே.
ஸ்ட்ரெச் ஆகும். மற்ற அதுக்கேற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. அதே மாதிரி 2-3 கலர்ஸ் இருக்குது, டிசைன்கள் இருக்குது, ஒவ்வொரு டிசைன்கள் இந்த மாதிரி வரும்.
சரி சரி. ஓகே ஓகே. சரி, இது என்னென்ன ப்ரைஸஸ்?
இது வந்துன்னா 4200 ரூபா. இதுக்கு எல்லாமே 15% டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே, இது அதே ப்ரைஸ்.
இதுவும் அதே ப்ரைஸ் தான், சேம் ப்ரைஸ் தான். அதே வந்து
ஓகே, இந்த மெட்டீரியல்ஸ் இது என்ன ப்ரைஸஸ்?
இது மெட்டீரியல்னா 3000 ரூபா அப்படி வருமண்ணா.
சேம், இதுவும் 3000. இந்த ரெண்டு ஜீன்ஸும் 3000, அது 4000. ஸோ இதே மாதிரி கலர் கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட நிறைய இருக்கா?
டிஸ்கவுண்ட் பண்ணால் 2500 அப்படி சொல்லி தான் வரும். ஆமாம், இதில் எனக்கு இது வரும், நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதே மாதிரியே இது வந்து கொஞ்சம் குடவட்டு ஸ்கர்ட்டில் வரும்.
Okay okay, ஸ்கர்ட்ஸ்.
ஸ்கர்ட் அங்கே இருக்குது. இதில் செலெக்ஷன் வந்து அதில் இங்கே இருக்குது. கீழே பேண்ட் உள்ள மாதிரி அப்படியான மாடல் தான் இருக்குது. இது ஜீன்ஸ்லேயே இதில் பேண்ட் உள்ள மாதிரி வரும்.
Okay, yes, இதுவும் பேக்கி ஜீன்ஸ் டைப் தான்.
ஆமாம், பேக்கி ஜீன்ஸில் கீழே பேண்ட் வச்ச மாதிரி வரும் அண்ணா இந்த மாடல்.
ஓகே, பேண்ட் விரும்பினவங்க இதை யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி வந்து இந்த பேக்கி ஜீன்ஸ் சூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், இதே ஏற்ற மாதிரி கலர் செட்டும் வரும். இல்லை க்ரீன் கலர் வரும்னா க்ரீன் கலர் அப்படி ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓகே, கலர்ஸுமே இருக்குது உங்ககிட்ட. என்ன இதுவும் ஸ்ட்ரெச்சபிள் தான்.
ஆமாம், டச்சப்போல் இது இதுலேயும் தெரியும்.
இதுக்கு இந்த மாதிரி
இதெல்லாம் வந்து இந்தியனு, இது சைனாட.
இது வந்து கீழே சுருக்கு அந்த மாதிரி பண்றவங்க.
கீழே அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
சரி சரி. மற்றது இந்த ஸ்கர்ட்ஸ் இது என்ன ப்ரைஸ்? இதெல்லாம் சேம் ப்ரைஸா?
இது எல்லாமே ஒரு ப்ரைஸில் இருக்குது. 4200 ரூபா, 3500 ரூபா, ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வருமுண்ணா.
ஓகே
அதே மாதிரி இது ஸ்கர்ட்டுக்கு வருமுண்ணா.
ஓகே ஓகே.
இது டியூஷனாக உங்களுக்கு இது வந்து ப்ரைஸ் வந்து 2650 ரூபா.
இந்த ஸ்கர்ட்ஸ் என்ன?
இதுக்கும் 15% டிஸ்கவுண்ட் இருக்குங்கண்ணா.
ஓகே
இதில் இது லாங் இருக்குது, ஷோர்ட் இருக்குது, ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து அதே இதில் இது பட்டு மெட்டீரியலில் இது வந்து பார்ட்டியல்ஸில் போடலாம், புடவட்டில் கிராண்டாக வரும்.
ஓகே. இது எங்க என் பார்ட்டிஸ், கோவில் அந்த மாதிரி. ஓகே. இதுக்கு என்ன மாதிரி டாப்ல போடுவாங்க?
இது வந்து ப்ளவுஸ் போடுவாங்க, டிஷர்ட் போடுவாங்க, ஷோர்ட் டாப் அப்படின்னு ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, சரி. ஓகே ஓகே,
ஃபுல்லாகவே பட்டு மெட்டீரியலில் வரும்.
சரி.
எவ்வளோத்துக்கு லோங் ஆகணுமோ அந்த அளவுக்கு லோங் ஆகும்.
ஓகே, இதுல எல்லா கலர்ஸுமே இருக்குது. என்ன ரெட், பிங்க் அப்படின்னு சொல்லி, கிரீன், ப்ளூ.
ஆமாம், இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது. இந்த 12 கலர்ஸ் வருமாண்ணா. அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி 12 கலர்ஸ் வரும்.
ஓகே, எல்லா கலர்ஸுமே இருக்குது. அப்ப இதுக்கு வந்து நீங்க செட்டா நீங்க இதையும் அதையும் காட்ட முடியுமா உங்களுக்கு?
இதையுமே யூஸ் பண்ணிடலாமா? இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து டிஷர்ட்டும் போடலாம், ப்ளவுஸும் போடலாம்.
ஓகே, என்ன வேணுமானாலும் யூஸ் பண்ணலாமா?
இந்த ஆமாம், இது வந்து பொதுவாக பிளேன் தானே, ரெண்டு ரெண்டு தான் இது பிளேன் தானே.
எஸ்.
அதுக்கு இந்த இப்படியான ப்ளவுஸ் கூட போடலாம். இல்லை இருக்கிற மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே போடலாம்.
ஓகே ஓகே. இது அந்த காப் சாரி அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம் தானே?
ஆமாம், அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
யா. ஓகே, சரி. அங்கால இந்த ட்ரெஸ் இது கவுன் மாதிரி இருக்கு.
இது வந்து கவுன் வந்து கொஞ்சம் பார்ட்டி வேர்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி கவுன் வரும் அண்ணா.
ஓகே, இதுகள் என்ன ப்ரைஸ்?
இது வந்து 9,900 வரும். கொஞ்சம் பார்ட்டி வேர் இருக்கிற மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
இதுக்கெல்லாம் 20% கிராண்ட் லுக்காக வரும்.
இது கொஞ்சம் கிராண்ட் லுக்கா இருக்குது. பர்த்டே பார்ட்டிஸ் அந்த மாதிரி பார்ட்டிஸுக்கு யூஸ் பண்றது.
ஆமாம், அப்படியான இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த ஈஸியான செலெக்ஷனில் அப்படி வரும்.
ஓகே, இதுவும் சேம் ப்ரைஸ்.
ஆமாம், இதெல்லாம் சேம் ப்ரைஸ் தான்.
ஓகே,
அதே மாதிரியே இது சில பேர் லாங் விரும்ப மாட்டாங்க. அதே இதில் ஷோர்ட் வரும்.
ஷோர்ட்ல.
ஷோர்ட் வரும். அதே இதில் ஷோர்ட்டாக வரும்.
ஓகே ஓகே, சரி.
காட்டன் மெட்டீரியலுக்கு மாதிரி வரும்.
ஓகே, ரொம்ப நன்றி அண்ணா. உங்களோட பேர்?
தாஸ்.
தாஸ். ஓகே தாஸ், இவ்வளவு நேரமே எங்களோட இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு நிறைய விடயங்களை மக்களாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பாரு. மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களின் ராஜ். நன்றி நேயர்களே.